அறுபத்தைந்து லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள புத்தம்புதிய இரண்டு படுக்கையறை வசதி கொண்ட வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்க ask real estate நிறுவனத்தை அணுகுங்கள். வீட்டை வாங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். Ask real estate நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான்கு சென்ட் நிலத்தில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறை கொண்ட வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். pollachi யில் சிறந்த குடியிருப்பு பகுதியில் சகல வசதிகளுடன் பெரிய போர்ட்டிகோ கொடுத்து ஹாலை பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை பத்துக்கு இருபது என்ற அளவிலும் இரண்டு படுக்கையறைகளையும் பத்துக்கு பதினாறு என்ற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைத்து அட்டாச்சுடு பாத்ரூம் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கன்னிமூலையில் அமைந்துள்ள படுக்கையறைக்கு வார்ட்ரோப் மற்றும் டிரேசிங் டேபிள் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. pollachi யின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் போக்குவரத்து வசதிகளுடன் இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் வசதிகளும் உள்ள இந்த இரண்டு படுக்கையறை வீடு ரூபாய் அறுபத்தைந்து லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். இந்த வீடு உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான சிறந்த முதலீடாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே எங்களை தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பார்வையிடுங்கள். அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. வீடு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நன்றி. நான்கு சென்ட் நிலத்தில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறை கொண்ட வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். pollachi யில் சிறந்த குடியிருப்பு பகுதியில் சகல வசதிகளுடன் பெரிய போர்ட்டிகோ கொடுத்து ஹாலை பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை பத்துக்கு இருபது என்ற அளவிலும் இரண்டு படுக்கையறைகளையும் பத்துக்கு பதினாறு என்ற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைத்து அட்டாச்சுடு பாத்ரூம் வசதி செய்யப்பட்டுள்ளது.
மேலும் கன்னிமூலையில் அமைந்துள்ள படுக்கையறைக்கு வார்ட்ரோப் மற்றும் டிரேசிங் டேபிள் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. pollachi யின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் போக்குவரத்து வசதிகளுடன் இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் வசதிகளும் உள்ள இந்த இரண்டு படுக்கையறை வீடு ரூபாய் அறுபத்தைந்து லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். இந்த வீடு உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான சிறந்த முதலீடாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே எங்களை தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பார்வையிடுங்கள். அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. வீடு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நன்றி.
புது வீடு வாங்க வேண்டுமா? உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான நேரம் இது. Ask real estate உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு சரியான இடத்தை தேர்வு செய்ய உதவுகிறோம். வீடு வாங்குவது என்பது ஒரு பெரிய முதலீடு. அதனால் நாங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப பல்வேறு விருப்பங்களை வழங்குகிறோம். நீங்கள் தேடும் வசதிகள், பள்ளிகள் மற்றும் சுகாதார மையங்கள் அருகில் உள்ள இடங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். எங்கள் அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் மூலம் நீங்கள் எந்த சிக்கலையும் சந்திக்காமல் உங்கள் புதிய வீட்டிற்கான பயணத்தை எளிதாக்குகிறோம். உங்கள் கனவுகளை நனவாக்க இன்று எங்களை அழைக்கவும்.
pollachi யில் சிறந்த குடியிருப்பு பகுதியில் சகல வசதிகளுடன் பெரிய போர்ட்டிகோ கொடுத்து ஹாலை பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை பத்துக்கு இருபது என்ற அளவிலும் இரண்டு படுக்கையறைகளையும் பத்துக்கு பதினாறு என்ற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைத்து அட்டாச்சுடு பாத்ரூம் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கன்னிமூலையில் அமைந்துள்ள படுக்கையறைக்கு வார்ட்ரோப் மற்றும் டிரேசிங் டேபிள் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. pollachi யின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் போக்குவரத்து வசதிகளுடன் இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் வசதிகளும் உள்ள இந்த இரண்டு படுக்கையறை வீடு ரூபாய் அறுபத்தைந்து லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். இந்த வீடு உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான சிறந்த முதலீடாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே எங்களை தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பார்வையிடுங்கள். அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. வீடு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நன்றி.